Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை குறைப்பு, ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாட்டில் அதிகரிக்கும் வெப்பநிலை, வெளியான எச்சரிக்கை. அதிகரிக்கும் சைபர் குற்ற செயல்கள், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. டென் பிரியசாத் கொலையில் மூவர் கைது. கம்பகாவில் ரயில் தடம் புரள்வு. திடீரென தீப்பிடித்து எரிந்த முச்சக்கர வண்டி. சிலாபத்தில் திடீர் வெள்ளப்பெருக்கு, மூடப்பட்ட பாடசாலைகள். இந்த வருடத்தில் முப்பத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இருபத்தி ஆறு உயிரிழப்புகள். வெள்ள நீரில் மூழ்கிய நுவரெலியா. தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாதவாறு செயற்பட்டுக் கொண்டிருப்பதோடு எரிபொருள் விலை, மருந்துகளின் விலைகள் குறைக்கப்பட்டு நாடு ஸ்திரத்தன்மையை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மொரட்டுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு பரஸ்பர வரியை விதித்திருந்தார். எனினும் ட்ரம்பினுடைய அந்த தீர்மானத்துக்கு நமது நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியினரே அதிக மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் தற்போது அனைத்தும் சீராகிவிட்டது. எமது நாட்டில் உள்ள குழுவினர் ஐக்கிய அமெரிக்காவுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். அந்த பிரச்சினையை இலகுவாக தீர்த்து கொள்ள நாம் முயற்சிக்கின்றோம். மேலும் இலங்கை வரலாற்றில் அதிகளவு திரைசேரி வருமானத்தை பெற்ற ஆண்டாக மாற்றுவதே எமது நோக்கமாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நாளைய தினம் வெப்பநிலை குறித்து அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில பகுதிகளில் வெப்பச்சுட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பம் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேற்படி பிரதேசங்களில் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து ஐநூறு சைபர் குற்ற செயல்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழுவின் அதிகாரி சாருக்க தமனுபொல தெரிவித்துள்ளார். அத்தோடு அவற்றில் நூற்றி அறுபத்தி நான்கு சம்பவங்கள் இணைய மோசடிகளுடன் தொடர்புடையது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது நூற்றி அறுபத்தி இரண்டு கணக்குகள் முடக்கம் செய்யப்பட்டதுடன் இருநூற்றி தொண்ணூற்றி ஒரு போலி கணக்குகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது எனவும் சாருக்க தமனுபொல குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சிறுவர்கள் தொடர்பான ஏழு ஆன்லைன் பாலியல் சீண்டல் சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அதிகரித்து வரும் டிஜிட்டல் பயன்பாடு சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஊக்குவிப்பதில் விரைவான நடவடிக்கையின் அவசியத்தை எடுத்துக்காட்டுகிறது என தமனுபொல எச்சரித்துள்ளார். நேற்றைய தினம் சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறித்து விசாரணை செய்வதற்காக ஆறு போலீஸ் குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொலையை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கஞ்சிப்பானே இம்ரானின் பிரிவினர் செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். நேற்றிரவு வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்ஷந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் மேல்தளத்தில் வைத்து சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் ஒரு விருந்தின் போது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவத்தில் காயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். டான் பிரியசாத் தோள்பட்டையில் இரண்டு துப்பாக்கிச் சூட்டுகளும் மார்பில் இரண்டு துப்பாக்கிச் சூட்டுகளும் காணப்படுவதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கம்பகா ரயில் நிலையத்துக்கு அருகில் இன்று மாலை ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளது. பிற்பகல் நான்கு இருபத்தி ஐந்து மணியளவில் கொழும்பு கோட்டையிலிருந்து மீரிகம நோக்கி பயணித்த ரயிலேயே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக பிரதான மார்க்கத்தின் அனைத்து ரயில் சேவைகளும் ஒரு வழித்தடத்தில் மாத்திரம் பயணிப்பதால் பிரதான மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்தில் தாமதம் ஏற்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் ஹட்டன் ஜெத்தேரன் தோட்ட பகுதியில் இன்று முச்சக்கர வண்டி தீப்பிடித்து எரிந்துள்ளது. ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று தீப்பிடித்து எரிந்து நாசமாகியுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். ஹட்டனில் உள்ள ஒரு பெட்ரோல் நிரப்பு நிலையத்திலிருந்து தனது முச்சக்கர வண்டிக்கு எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இரண்டு பயணிகளுடன் கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியின் பின்புறத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் தெரிவித்தார். பிரதான வீதியில் பயணித்த வாகன சாரதிகளும் பிரதேச மக்களும் தீப்பிடித்திருந்த முச்சக்கர வண்டியில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.
புத்தளம் சிலாபம் நகரில் மழை காரணமாக திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் விளைவாக சிலாபம் ஆனந்த தேசிய பாடசாலை மற்றும் சிலாபம் விஜய வித்தியாலயமும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சிலாபம் நகரில் பல வீதிகள் மற்றும் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் சிலாபம் நகரில் வடிகால் அமைப்பு அடைபட்டதால் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக உள்ளூர் வாசிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை டி எஸ் சேனநாயக்க கல்லூரிக்கு முன்னால் உள்ள பௌத்தலோக மாவட்ட வீதிக்கு குறுக்கே மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் முப்பத்தி ஏழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக போலீஸ் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த நூற்றி பனிரெண்டு நாட்களில் நடைபெற்ற முப்பத்தி ஏழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் இருபத்தி மூன்று துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களின் மோதல்கள் காரணமாக ஏற்பட்டுள்ளன. ஏனைய பதினான்கு சம்பவங்கள் தனிப்பட்ட பிரச்சினைகள் காரணமாக நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் காரணமாக இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் திணைக்கள அறிக்கைகள் மூலம் தெரிவிக்கப்படுகின்றது. நுவரெலியாவில் இன்று பிற்பகல் பெய்த பலத்த மழை காரணமாக நுவரெலியா உடப்புசிலாவ பிரதான வீதியில் கந்தப்பளை கோட் லாட்ஜ் விசாந்தியில் புதிய வீதி முழுவதுமாக நீரில் மூழ்கியதால் போக்குவரத்து தடைப்பட்டதுடன் தாழ் நிலங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. சுமார் ஒரு மணித்தியாலம் வரை பெய்த கடும் மழை காரணமாக வெள்ள நீர் பெருக்கெடுத்ததாக குறித்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக நுவரெலியா கந்தப்பளை பிரதேசத்தில் பெய்த கடும் மழை காரணமாக விவசாயம் செய்யும் தாழ்நிலங்களில் தேங்கி நிற்கும் வெள்ள நீரினால் அறுவடைக்கு தயாரான மரக்கறிகளும் அழிவடைந்துள்ளன. எனவே நுவரெலியா உடப்புசலாவ பிரதான வீதியினை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு போக்குவரத்து போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.